அன்புக்குரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று அபிராமி அந்தாதியிலிருந்து சில பாடல்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த பதிவில் மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே என்று முடித்திருந்தேன். இன்று மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருண சங்கு அலை செங் சக சங்கு அலை செங்கை சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிசடையோன் புடையால் உடையால் பிங்களை நீலி செய்யால் வெளியால் பசும்பெண் கொடியே என்று அபிராமிப்பட்டர் இந்த பாடலிலே அம்மையை குறிப்பிடுகிறார். மங்கள மங்களமான அம்மையே, என்றும் சுமமங்கலியாக இருப்பவளே, பசுமையான பெண் கொடியாக விளங்குபவளே, பாம்பை தலையிலே சூடிய சிவபெருமானின் சிவபெருமானை தன் இடபாகத்தில் கொண்டிருப்பவளே என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். பசும்பெண் கொடியே என்று முடிக்கிறார். இங்கே நீலி கருமையானவள், செம்மையானவள், பொற்பாவை என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். திருவாசகத்தில் மாணிக்க வாசகரும் நீத்தல் விண்ணப்பம் என்ற பதிகத்தில் முப்பத்தி ஓராவது பாடலில் சிவபெருமானை இதே போன்று வெண்ணிறம், பச்சை நிறம், செந்நிறம் ஆகியவரே ஐந்து பூதங்களையும் உடையவனே என்று குறிப்பிடுவது இன்று இங்கு உற்று நோக்கத்தக்கதாகும். அடுத்த பாடலில் கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே பரிமளமே என்று குறிப்பிடுகிறார். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிவளமே பனிமால் இமய பூங்கொடி பனிமால் இமய பனிமால் இமய பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இங்கு இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே என்று இறைவனிடத்திலே அம்மையிடத்திலே மன்றாடுகிறார். அம்மையே, நீ பசுமையான பொற்கொடி போன்றவள். அது மட்டுமல்லாமல் என்னை இனி இந்த பிறவியிலே வந்து பிறந்து மீண்டும் நான் இந்த துயரத்தில் ஆட்படாதபடி என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே காரைக்கால் அம்மையாரும் இறைவனை பார்த்து எனக்கு மறுபிறவி வேண்டாம் என்று குறிப்பிட்டதை நாம் இங்கு உற்று நோக்கத்தக்கதாகும். கொடி போன்றவள், இளவஞ்சி கொம்பு போன்றவள், பனிமலையிலே தோன்றிய பெண் யானை போன்றவள் என்று குறிப்பிடுகிறார். கடந்த பாட பாடலிலே சகல கலையும் உணர்ந்த மயில் என்று குறிப்பிட்டார். இந்த பாடலிலே பனிமால் பனிமால் உறையும் பெண் யானையே என்று பிடியே என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தனை வில்லேன் பரசமயம் விரும்பேன் புவி மூவுலகுக்கும் உள்ளே அனைத்தினும் விளைந்த கல்லே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் மிக முக்கியமான ஒரு மூன்று விடயத்தை குறிப்பிடுகிறார் அபிராமி பட்டர் அவர்கள். கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது என்றால், ஒன்று, உன்னுடைய வடிவில்லாமல் வேறொரு வடிவத்தை என் மனதிலே கொள்ள மாட்டேன். இரண்டாவது, தேவர்கள் உன்னுடைய அடியார்களையே நான் பகைத்து கொள்ளவும் மாட்டேன். மூன்றாவது, பிற சமயங்களை நான் வழிபடவும் மாட்டேன். தாயே, இந்த மூன்றையும் நான் கடைபிடிப்பேன். அது மட்டுமல்லாமல் நீ மூன்று இடத்திலே நிறைந்திருக்கிறாய். பாதாள லோகம், மண் உலகம், விண்ணுலகம் ஆகிய இடங்களிலே எல்லாம் நீ நிறைந்திருக்கிறாய். அப்படிப்பட்டவள் என்னை தாங்கி காத்து கொள்ள வேண்டும், என்னுடைய அழகிய கண்மணி போன்ற தாயே என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் மிக முக்கிய இந்த பாடலை அமைத்திருப்பது அபிராமிப்பட்டர் ஒரு வார்த்தையை சொல்லி அடுத்த வார்த்தையில் அதே வரியிலே துவங்குவது மிகவும் உற்று நோக்கத்தக்கது. திருக்குறளிலே வாய்மை என்ற அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று என்று குறிப்பிடுவதைப் போல இங்கு குறிப்பிடுகிறார். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெறும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்று குறிப்பிடுகிறார். அன்னையே, நீ மணியாக இருக்கிறாய், மணியின் ஒளியாக இருக்கிறாய். இங்கு ஒளி என்பது ஓசை அல்ல, மணி ஓசை என்றுதான் நாம் பொதுவாக சொல்லுவோம். ஆனால் மின்னலை போன்ற ஒரு ஒளியாக இருக்கிறாய். நவ மணிகளுக்கெல்லாம் அழகு செய்கின்ற அணியாகவும் அந்த அணிக்கு அழகாகவும் இருக்கிறாய். அதே நேரத்தில் உன்னை வழிபடாதவர்களுக்கு பிணியாக இருக்கிறாய். உன்னை வழிபட்டு உன்னை தொழுகின்ற ஆத்மாக்களுக்கு நீ அருளளிக்கின்றவளாகவும் இருக்கிறாய், பிணிக்கு மருந்தாகவும் இருக்கிறாய். தேவர்கள் போன்றவர்களுக்கு பெரிய விருந்து போன்று அவர்களை காக்கின்றவளாகவும் காட்சியளிக்கிறாய். இறுதியாக தன்னை குறித்து சொல்கிறார், பணியேன் நான் உன்னுடைய தாமரை போன்ற திருவடிகளை பாதங்களை நான் தொழுத பின்பு வேறு ஒரு தெய்வத்தை பணிய மாட்டேன் என்று இங்கு உறுதிப்படுத்துகிறார். பணியேன் ஒருவரை பத்ம பாதம் பணிந்த பின்னே என்று முடிக்கிறார். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.